வணக்கம். குலசேகரன்பட்டினம் அருள் தரும் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மன் திருக்கோவில் தசரா திருவிழாவிற்கு லட்சக்கணக்கான பேர் சாமி ஆடுவாங்க. ஒவ்வொருத்தருக்கும் அம்பாளுடைய அருள் ஒவ்வொரு விதமாக இருக்கும். ஒரு சிலர் உக்கிரமாக ஆடுவாங்க, ஒரு சிலர் நின்ன இடத்துல நின்று ஆடுவாங்க. இந்த மாதிரி அம்பாள் கொடுக்கக்கூடிய அருள் ஒரே காளியாக தான் இருக்கும். இந்த நபர் மீது கருங்காலி ஒரு விதமாக அருள் இறங்கும், இன்னொரு நபர் மீது கருங்காலியுடைய அருள் ஒரு மாதிரி இருக்கும். ஒரே சாமி தான், ஆனால் நபர்களை பொறுத்து அந்த அருளாட்டம் அருள் வாக்குகள் அப்படிங்கிறது ரொம்பவே வித்தியாசமாக இருக்கும். சாமியாட்டம் பற்றின ஒரு வீடியோ தான் இது. ஒரு நபர் கமெண்ட்லேயும் கேட்டிருந்தாங்க, ஆனால் முதல் வருடம் அருள் வந்து அவ்வளவு துடியாக வந்தது, இரண்டாவது வருடம் இப்போல்லாம் அந்த அருள் வந்து வர்ற மாதிரி எனக்கே தெரியுது. அந்த முதல் வருட அருளுக்கும் இப்போவுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்குன்னு தெரியுதானே, இதை பற்றி ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இந்த ஒரு அனுபவம் இருக்கும், எனக்கும் உண்டு. முதல் ஆரம்ப கால அருளுக்கும் இப்போ உள்ள அருளுக்கும் நிறைய வித்தியாசம் உண்டு. அது வந்து நிறைய பேர் உணர்ந்திருப்போம், நானும் உணர்ந்திருக்கிறேன். ஏன் என்ன காரணங்களாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நமக்கு தெரிஞ்ச ஒரு சில காரணங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். உங்களுக்கும் அந்த அனுபவம் உண்டு, நமக்கு நல்லா தெரியுது இதுதான் காரணம் அப்படின்னு சொன்னால் அந்த காரணங்களை கமெண்டில் சொல்லுங்கள். முதல் காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல நம்ம வந்து சாமிக்கு செய்யும் பொழுது ரொம்பவே பயபக்தி இருக்கும். ரொம்பவே ஒரு அப்படி ரொம்ப பயபக்தியோட விரதத்திலிருந்து அனைத்து விஷயங்களையும் ரொம்ப தெளிவாக கரெக்டாக கடைபிடிச்சிருப்போம். இது முதல் காரியம். இரண்டாவது வருஷத்தில் ஒரு சிலருக்கு அந்த ஒரு அதான் இவ்வளோ உக்கிரமாக காளி வந்துடுச்சு இல்லையா, 41 நாட்கள் அல்லது அதிலும் கூடுதல் விரதம் இருந்தவர்கள் ரெண்டாவது வருஷத்திலேயே அப்படியே 21 நாட்களுக்கு வந்துடுவாங்க. அல்லது அதிலும் கீழெல்லாம் காளி வேடம் அம்மன் வேடம் போடக்கூடியவர்கள்லாம் விரதம் இருக்கிறாங்க. கேட்டால் சூழ்நிலை அது இதுன்னு சொல்லி சொல்லுதாங்க. அப்படி மாலை போடுற நாட்கள்ல இருந்து விரதம் இருக்கக்கூடிய அந்த விரத முறைகளுமே பல மாற்றங்களை செஞ்சுருப்பாங்க. முதல் வருடம் அந்த எண்ணெய் சேர்க்காம தாளிக்காத பொருட்கள் சாப்பிட்ருப்பாங்க, அது துவையல் வச்சு சாப்பிட்ருப்பாங்க. அல்லது குழம்பு அப்படின்னு சொன்னால் வெறும் காய்கறிகளை போட்டு பருப்பை போட்டு கொதிக்க விட்டு அப்படியே சாப்பிட்ருப்பாங்க. பருப்பு குழம்பு அப்படிங்கிற மாதிரி பருப்பு குழம்பு தாளிச்சோம் வச்சோங்கிற மாதிரிலாம் இருக்காது. ஆனால் இரண்டாம் ஆண்டு பார்த்திங்கன்னா அதான் அவங்க சாப்பிட்றாங்க இவங்க சாப்பிட்றாங்க, அல்லது ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு காரணத்துக்காக மாறி இருப்பாங்கன்னு வைங்களேன். அப்போது விரத நாட்கள் குறையுது, விரத முறைகள் எப்படி எப்படிலாம் மொதல் வருஷம் இருந்தோம் அப்படிங்கிறதெல்லாம் அப்படியே மாற்றிக்கிறாங்க.
அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம பூஜை வைக்கிறதுலேருந்து பல விஷயங்கள், நம்மளுடைய சிந்தனைகள், உள்ள தூய்மை, உடல் தூய்மைன்னு சொல்லி நிறைய விஷயங்களில் சிலர் வந்து காலையில சாமியை கும்பிட்டு பூஜை வச்சுருப்பாங்களா, சாயங்காலம் கும்பிட மறந்துடுவாங்க, அல்லது அலட்சியமாக அதான் காலைல கும்பிட்டாச்சுல்ல அப்படிங்கிற மாதிரியும் விட்டுருவாங்க. சாயங்காலம் உடல் தூய்மை, குளித்து சாமி கும்பிட்டோம் அப்படிங்கிற பழக்க வழக்கங்கள்லாம் கொஞ்சம் மாறுபடுமா இருக்கும். இந்த மாதிரிலாம் நம்மளுடைய விரத நாட்களும் விரத முறைகளையும் மாற்றம் செய்யும் பொழுது நிச்சயம் அந்த முதல் வருடத்திற்கும் இப்போ வர்ற அருளுக்கும் அது ஒரு வித்தியாசம் ஏற்பட தான் செய்யும். இது அல்லாது வித்தியாசங்கள் ஏற்படுத்துவதற்கான காரணங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிலரெல்லாம் தன்பயம் வந்துடும். அந்த முத முதல்ல சாமி வந்து அவங்க மற்றவங்க சொல்லுவாங்க இல்லையா, சாமி உன் மேலே வரும்போது அங்கே விழுந்தது, இங்கே விழுந்தது, அங்கே இடிச்சுது, இங்கே இடிச்சுது, உன்னை பிடிக்கவே முடியல, ஆனால் ரொம்ப பயங்கரமாக உன் மேலே அருள் வந்துச்சு, ஆனால் நீ வந்து 2-3 இடத்துல விழுந்துட்ட வச்சுட்டுன்னு அடுத்தவங்க சொல்லும்போது நமக்கே ஒரு தன்பயம் வந்துடும். ஏம்மா வேண்டாம் அப்படின்னு சொல்லி ரொம்பவே பயந்து சாமிக்கிட்ட நீ என் மேலே இவ்வளோ இதாக வரக்கூடாது, உன்னுடைய அருள் இவ்வளோ ஆக்ரோஷமாலாம் வேண்டாமா, நின்று நிதானமாக வந்தால் போதும், இது வந்து நீ எனக்கு ஒரு சத்திய வாக்கு போலவே ரொம்ப மனமுருகி வேண்டிக்கிட்டாங்க அப்படின்னாலும் அந்த வேண்டுதலுக்கு கட்டுப்பட்டு தெய்வங்கள் வந்து ரொம்ப நிதானமாக வரும்னு சொல்லுவாங்க. இது வந்து அந்த பக்தனுடைய வேண்டுதலுக்காக வரக்கூடிய அருளை வந்து நிதானப்படுத்திக்கிடுவா அப்படிங்கிற மாதிரியும் சொல்லுவாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் வந்துட்டு அந்த முதல் வருஷத்திலேயே அந்த சாமியாட்டங்கள் இதெல்லாம் ஒரு மாதிரி நினைக்கக்கூடிய அந்த மன உள்ளத்தில் வந்து ஒரு மாதிரி இதெல்லாம் என்ன இது சாமி ஆடுறாங்க வைக்காங்கங்கிற சாமியையே ஒரு இதெல்லாம் சும்மா தான் அப்படிங்கிற ஒரு குரூப் அப்படி தான் நல்ல அருள் வந்து ஆடுவாங்க. அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் ஒன்றுமே இல்லைப்பா சும்மா அப்படின்னு சொல்லி சாமியவே நக்கல் பண்ணுற மாதிரிலாம் ஒரு குரூப் இருக்கும். அப்போ அந்த மாதிரி இருக்கும் பொழுதும் அந்த தெய்வத்துடைய அருள் நம்மளை விட்டு போயிடும் இல்லையா. ஒரு சிலர் சொல்லுவாங்க, மொதல் வருஷம் சாமி வந்து நல்லா ஆனந்தமாக வந்தது, இப்போ சாமியுடைய அருள் வருது, ஆனால் மொதல் வருஷம் மாதிரி இல்லை, அதே நேரத்தில் சாமி வரும்போதெல்லாம் கண்ணீர் வந்துடுது, சாமி அழுத மாதிரி இருக்குது அப்படிம்பாங்க. சாமி நம்ம மேலே வந்து ஒரு அழுகையை ஏற்படுத்துது அல்லது அருளை ஆடிக்கிட்டு இருக்கும்போது சாமி அழுது அப்படின்னாலே நிச்சயம் அது ஏதோ ஒரு குறைபாடு நம்ம சாமிக்கு வச்சிருக்கிறோம் அப்படிங்கிற இதான் அர்த்தம்னு சொல்லுவாங்க. அது என்ன குறைபாடாக இருக்கும் அப்படிங்கிறத ஒன்று அந்த சாமிக்கிட்டே கேட்கணும். என்ன சாமி நீ இப்படி முழுமையாக வராமல் இப்படி அழுதா என்ன அர்த்தம், இந்த பிள்ளை பயப்படுவானா இல்லையான்னு சொல்லி சாமிக்கிட்டே கேட்கும்பொழுது ஆமாப்பா எனக்கு குறை வச்சிருக்கிறான் அப்படின்னு சொன்னால் அந்த காளியே அதை சொல்லிடுவான். ஆமாப்பா இவன் இந்த குறைய வச்சிருக்கான், இதை செய்ய சொல்லு, நான் நல்லா ஆனந்தமாக வருவேன் அப்படின்னு சொல்லி காளியே சொல்லுவான். அதே போல் நிறைய பேர் சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா சாமி வரும்பொழுது கொஞ்சம் தன்னறிவு தெரிஞ்ச மாதிரி இருக்கு அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதாவது சாமி வந்து இப்போ நம்ம ஒரு 4 மணி நேரம் வேஷம் கட்டி தர்மத்துக்கு போகிறோம்னா 4 மணி நேரங்களும் தெய்வத்துடைய அருள், அந்த தன்னறிவில்லாத அருள் தான் நமக்குள்ளே இருக்கும் அப்படின்லாம் கிடையாது. ஒரு முறை அந்த தெய்வம் உக்கிரமாக இறங்கும் பொழுது ஒரு சில நிமிடங்கள் இருக்குதா, அந்த அருளோட நம்ம இருப்போமே தவிர எந்நேரமும் அந்த 4 மணி நேரங்களும் தன்னறிவு இல்லாமல் தான் இருக்கும் அப்படின்லாம் சொல்லி யாருக்குமே இருக்காது. ஒரு முறை தெய்வத்துடைய அருள் முழுமையாக இறங்கிடுச்சுன்னா அந்த நபருக்குள்ள தெய்வம் இருந்து அருள்பாலிக்கும். மற்றபடி தன் அறிவுகள்லாம் இருக்க தான் செய்யும். சில வரக்கூடிய இடங்கள்ல இப்போ ஒரு வீட்டு வாசலில் போய் நிற்கிறோம், அங்கே ஒரு தேவை ஏற்படுது அப்படிங்கும்போது முழுமையாக அந்த இடத்துல வந்து தெய்வம் ஒரு வாக்கை சொல்லிட்டு போகும். மற்றபடி இயல்பான தருணங்களில் அந்த நபர் இயல்பாக தான் இருப்பார். 4 மணி நேரம் வேடத்தில் இருக்கிறாருன்னா 4 மணி நேரமும் தன்னறிவில்லாத அருளோட தான் இருப்பார் அப்படின்லாம் சொல்ல முடியாது. அதனால பக்தர்கள் வந்து என்னடா நமக்கு இப்படி இருக்குது அப்படின்லாம் இல்லை, எல்லாருக்குமே அப்படி தான் இருக்கும். அந்த தெய்வத்துடைய அருளுங்கிறது அப்படி அந்த ஒரு சில வினாடிகள் தான் அவ்வளவு துட்டியாக வரும். இப்போ அக்னி இறங்குறாங்க, பூக்குழி இறங்குறாங்கன்னா அந்த இறங்கக்கூடிய தருணத்தில் தான் அந்த தெய்வத்துடைய அருள் முழுமையாக நின்று அவர் அப்படி பூ போல கூட்டிகிட்டு போய் இந்த கரையிலேருந்து அந்த கரைக்கு கொண்டு விடுதா. அப்போ அதுக்கப்புறம் அருள் விலகிடுமா, அதுக்கப்புறம் சும்மா தான் ஆடுதாங்களான்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. தெய்வத்துடைய அருள் இருக்கும், நமக்குள்ளே இருக்கும். அந்த தன்னறிவு, இப்போ அக்னி சட்டி நம்ம கையில் வச்சிருக்கிறோன்னா நமக்கு தெரியும் கையில் நம்ம கையில் தான் இருக்குன்னு சொல்லி. ஆனால் அந்த சூடு, அந்த வெக்கை அப்படிங்கிறத அம்பாள் எடுத்துக்கிட்டு நமக்கு நமக்குள்ளிருந்து அருள் பாலித்து கொண்டு தான் இருப்பாளே தவிர அருள் விலகிடும் அப்படின்லாம் கிடையாது. ஆனால் நமக்கு அந்த இதுகள் தெரிய தான் செய்யும். அதனால் சாமிமார்கள் வந்து என்னடா நமக்கு மட்டும்தான் இப்படி இருக்கா அப்படின்லாம் நினைக்காதீங்க. எல்லாருக்குமே பெரும்பாலும் இப்படி தான் இருக்கும். இப்போ அம்பாளுடைய சன்னதிகளை பார்த்தீங்கன்னா கொடை விழாவிற்கு அம்பாள் கும்பத்தில் எழுந்தருளி அருள்பாலிக்கிறார். சாமியாடிகள் கும்பம் எடுத்து அருளாடுதாங்க. அம்பாள் திருவீதி உலா சென்று மீண்டும் திருக்கோவில் வந்தடைவதற்கு 5, 5:30 மணிலாம் ஆயிடும். அப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4.5 மணி நேரம் அம்பாள் கும்பத்தில் எழுந்தருளி திருவீதி உலா வர்றாங்க. அப்போ அந்த 4.5 மணி நேரமும் தன்னறிவு இல்லாத அருள் இருக்குமா அப்படின்னா அது கிடையாது தான். ஆனால் அம்பாள் இருந்து உள்ளிருந்து அருள் பாலித்து கொண்டிருப்பாள். அதனால யாரும் போட்டு நமக்கு தான் இப்படி இருக்கும் அப்படின்லாம் குழப்பிக்காதீங்க. எல்லாவற்றிற்கும் மேலாக நம்ம மேலே அருள் வரணும்னு சொல்லி சாமி விருப்பப்படணும். சாமி விருப்பப்படும்படியாக நம்ம நடந்துக்கிடணும். ரொம்ப பயபக்தியாக காட்டிக்கிடுவோம். வெளி தோற்றம் ரொம்ப பக்தியாக இருக்கானப்பா அப்படின்ட்டு தெரியும். ஆனால் உள்ளுக்குள்ளே நம்ம எப்படிங்கிறது நமக்கும் தெய்வங்களுக்கு தான் தெரியும். அதனால் உள்ளொரு எண்ணம் வெளியொரு எண்ணம், உள்ளொரு தோற்றம் வெளியொரு தோற்றம் அப்படிங்களாம் இல்லாமல் பக்தியோடு நல்ல எண்ணங்களோடு அம்பாளை உருகி உருகி பிடிக்கும் பொழுது நிச்சயம் அம்பாள் நம்மை விரும்புவாள். அவளுடைய அருள் அனைவர் மீதும் வரும். அதனால நல்ல எண்ணங்களோடு இருப்போம். இன்னொரு நபர் வந்து விபூதி கொடுத்து சாமியை வர வைப்பது அப்படிங்கிறதெல்லாம் அவர் அம்பாளுக்கிட்ட வேண்டி வணங்கி, தாயே உன்னை நினச்சி நான் விபூதி கொடுக்குறம்மா, உன்னை நினச்சி நான் அழைக்கிறம்மா, நீ வரணும்னு சொல்லி அவருடைய பக்திக்காக தான் இந்த நபர் மீது அருள் வருமே தவிர இவருடைய பக்திக்காக அல்ல. அதனால இன்னொரு நபர் வந்து விபூதி போட்டு நம்ம மேலே சாமி வர வைக்கட்டுமே அப்படின்னு நம்ம இருக்கக்கூடாது. அப்படி இருக்கிறது அது வந்து சாமி நமக்காக வந்தது அப்படிங்கிற மாதிரி ஆகாது. அதனால நம்ம உருகி உருகி வேண்டுவோம், தாயே உன்னுடைய வேடத்தை நினச்சிருக்கிறேன், உன்னுடைய வேடம் அணியப் போகிறேன், இதுவரைக்கும் அருள் வரலையே, ஏன் நீ தந்த ஆகணும்னு சொல்லி உருகி உருகி வேண்டுவோம். இன்னும் ஒரு சில சாமிமார்கள்லாம் சொல்லக்கூடியது, நான் நேர்ந்துக்கிட்டேன், அந்த நேர்த்தி கடனை செய்கிறேன், அவளுடைய அருள் வராமல் இருப்பது ரொம்ப நல்லது அப்படின்லாம் ஒரு குரூப் சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா சாமியுடைய அருள் வந்துடுச்சுன்னா அந்த சாமிக்காக எவ்வளவு உள்ள தூய்மையோட சுத்தபத்தமாக எப்பவுமே இருக்கணும், அதற்கு அந்த தெய்வத்துடைய அருள் வராமல் இருப்பது நல்லது. ஏன்னா என்னை பற்றி எனக்கு தெரியும், நான் எவ்வளவு மோசமானவன், எவ்வளவு சேட்டைகள் செய்யக்கூடியவன், நான் எப்படிப்பட்டவங்கிறது எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி தன்னைத்தானே தாழ்த்திக்கக்கூடிய பக்தர்களும் உண்டு. அவங்க மேலேயும் சாமி வரதான் செய்யும். இருந்தாலும் அருளாடக்கூடியவர்களே அப்படி சொல்லுவாங்க, அவளுடைய அருள் வராமல் இருக்கிறது நல்லதுங்க, ஏன்னா நம்ம எவ்வளவு மோசமானவன் அப்படின்னு சொல்லி தன்னைத்தானே ரொம்ப தாழ்த்திக்கிடக்கூடியவர்கள் உண்டு. இதுவும் பக்தியில் ஒரு வகை தான். அதனால தெய்வத்துடைய அருள் வரல அப்படின்னு சொல்லியும் யாருமே கடந்து வருத்தப்பட்டுறாதீங்க. வராமல் இருப்பதும் ஒரு வகையில் நல்லது அப்படின்னு தான் நிறைய பேர் சொல்கிறாங்க. எல்லாவற்றிற்கும் மேலாக சாமி நினைக்கணும், சாமியுடைய அருள் யார் மீது வரணும்னு சொல்லி தெய்வம் நினைக்கணும். தெய்வம் ஒரு நபர் மீது வரணும்னு நினச்சிட்டுனா நிச்சயம் அந்த நபர் மீது வந்தே தீரும். அவர் வந்து சுத்தபத்தமாக இல்லை, 3 வேளை சாப்பிடக்கூடியவர், விரதமே கடைபிடிக்க மாட்டார், தெய்வ நம்பிக்கையே பெருசாக இல்லாதவர் அப்படின்னாலும் தெய்வம் அந்த நபரை நினச்சிடுச்சு, அந்த நபர் மீது வரணும்னு விருப்பப்படுதுன்னா அந்த நபர் மீதும் வரதான் செய்யும். என்னப்பா உருகி உருகி பக்தியாக விரதம் இருந்தாங்க, இவங்க மேலே வரல, சாமி நினச்சிட்டுன்னு சொல்லி சிம்பிளாக ஒருத்தர் மேலே வருது அப்படின்னா தெய்வம் அந்த நபரையும் நம்மை போல தெய்வத்தை நம்பி பிடிக்கணும், நீ ஏன் இப்படி இருக்கிற மாறுன்னு சொல்லி அவருக்கு ஒரு மாற்றத்தை கொடுப்பதற்காக கூட அந்த மாதிரி நபர்கள் மீதும் தெய்வத்துடைய அருள் வரும். அதனால அவன்லாம் விரதமே இருக்க மாட்டான், அவன் மேலே வர்ற அருளை பாரியா, நான்லாம் உருகி உருகி விரதம் இருக்கேன், என் மேலே இவ்வளோ துடியாக வந்த மாதிரி இல்லைன்னு சொல்லி அந்த ஒரு என்ன சொல்கிறது, அந்த ஒரு மாதிரியான ஒரு ஏக்கம் இருக்கும் இல்லையா, அப்படியும் யாரும் ஏக்கப்படாதீங்க. நம் மீதும் தெய்வத்துடைய அருள் பரிபூர்ணமாக வரும். நம்பி பிடிப்போம், நம்பிக்கையோடு இருப்போம். போன வருஷம் அப்படி இருந்தது, இந்த வருஷம் இல்லை அப்படின்னோடனே நம்மளே அப்படியே ஒரு அலட்சியம் ஆயிடக்கூடாது. இந்த வருஷம் இல்லைன்னா இன்னும் கூடுதலாக ஏன் இல்லை அப்படிங்கிறத பார்த்து இன்னும் கடுமையாக பக்தியோடு இருப்போம். கடுமையான விரதம் இருந்து அல்லது கடுமையாக உருகி உருகி வேண்டி அவளுடைய அருளை பரிபூர்ணமாக பெறணும்னு நினைங்க. நிச்சயம் அம்பாளுடைய அருள் பரிபூர்ணமாக வரும். அதனால முதல் வருடம் அருள் தந்தவா அதன் தொடர்ச்சியாக அருள் தரமாட்டாளா? அப்போ ஏதோ நம்ம ஒரு குறைபாடு வச்சிருக்கலாம், அல்லது ஏதோ ஒரு வகையில் நம்ம அலட்சியப்படுத்தியிருக்கலாம், உள்ள தூய்மை இல்லாமல் இருந்திருக்கலாம், எண்ணங்களில் சிந்தனை இல்லாமல் இருந்திருக்கலாம், நம்மளுடைய பார்வைகள் அல்லது ஏதோ ஒரு விஷயங்களில் நம்ம வந்து கடந்த ஆண்டை விட இப்போ வந்து நம்ம பல மாற்றங்கள் நம்மளிடம் ஏற்பட்டிருக்கும். அதுதான் தெய்வமும் அதை உணர்த்துவதற்காகத்தான் கொஞ்சம் நமக்கு முந்தைய ஆண்டுகளில் வந்த அருள் சற்று குறைவாக இருக்குமா இருக்கும். அதையெல்லாம் சரி செய்து கொள்ளும் பட்சத்தில் நிச்சயம் தெய்வங்களுடைய அருள் பரிபூரணமாக வரும். யாருக்கும் அருள் இதுவரைக்கும் வரவே இல்லை அப்படின்னாலும் யாரும் தயவு செய்து வருத்தப்படாதீங்க. நம்ம அம்பாளுக்கு நேர்ந்துக்கிட்ட நேர்த்தி கடனை கரெக்டாக செய்கிறோம். அருள் தர வேண்டியது அவளுடைய பொறுப்பு. தராமல் இருக்கிறா, அவள் தரக்கூடிய தருணத்தில் நிச்சயம் தருவாங்கிற நம்பிக்கையோடு இருங்க. அருள் தரும் முத்தாரம்மன் அனைவருக்கும் அருள் தருவாள். நன்றி, வணக்கம். இனிய தமிழோடு உங்கள் சிவா.